ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்திங்கன்னா எப்போவுமே நெகட்டிவ் தாட்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸை ரொம்ப ஈஸியாக அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வே மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்மளை வந்து பிஸியாக வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்ம அந்த தாட்ஸ்லேருந்து ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணலாங்க. அப்புறம் எப்போ பார்த்தாலும் எதையாவது யோசிச்சிட்டே இருப்பாங்க, ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என்ன ஒரு டைப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கெட்டிங் இன்டு ஆர்கியூமெண்ட்ஸ். ஒரு இடத்துல ஆர்கியூமெண்ட்ஸ் வருதுன்னா நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடணுங்க. நம்மளுக்கே தெரியும் இவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுனால எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னா, why we should get affect our mental peace, why don't we move from that place? நம்ம ஏங்க அந்த இடத்த விட்டு விலகி வரக்கூடாது? எதுக்காக நம்ம பீஸை நம்ம கெடுத்துக்கணும்? ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துட்டோன்னாவே நம்ம பாதி ப்ராப்ளம்லேருந்து வெளியே வரலாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் பீப்புள்ஸே அவங்கள சுற்றி இருப்பாங்கங்க. ஸோ நம்மளை சுற்றி எப்பயுமே நெகட்டிவாக இருக்கும்போது how come it is possible to be a positive person? ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெகட்டிவ் தாங்க யோசிக்க தோணும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள்ஸ் கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலக ஆரம்பித்தோன்னா it will be குட்டுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே நிறைய பேர் பாசிட்டிவான ஆட்டிடியூடோடய இருப்பாங்க. ஸோ அவங்க கூட இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ஹாப்பியாக இருக்கலாம். கொஞ்சம் பாசிட்டிவ் தாட்ஸ் நம்ம வந்து டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இனி இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கான ஒரே கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பெக்டேஷனுங்க. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் எல்லார்கிட்டேயும் இருந்து. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கூட நம்மளால் அதை அக்செப்ட் பண்ண, இந்த இடத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம், லேட் ஆகி போச்சு. ஸோ அவங்கக்கிட்ட கோவமாக கத்துறது, அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சிக்காமல் சண்டை போடுறது. ஸோ இந்த மாதிரியான லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கணுங்க. யார்கிட்டேயும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. அதே போல் நம்ம பர்ஃபெக்டாக இருக்கோம் அப்படின்றதுக்காக எல்லோரும் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்கங்க. So don't expect everything to be perfect. மெயினாக இந்த திங்ஸ் வந்து it uses to happen in our work place. So நம்ம ஒவ்வொருத்தங்களுடைய டேலண்ட், கெப்பாசிட்டி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் திங், இப்போ ஒரு நெகட்டிவ் தாட்ஸில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதையே யோசித்து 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 நம்மளையே நம்மளை பெயின்ஃபுல்லாக ரொம்ப காயப்படுத்திக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து வேறு எதுலையாவது நம்மளுடைய அட்டென்ஷனை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதிலேருந்து கொஞ்சம் நம்ம ரிலீஃப் ஆகலாம். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், ட்ராயிங், சமைக்கிறது பிடிக்கும்னா சமைக்கிறது, whatever it is. Next எப்பயுமே நம்ம வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே ஸ்டக் ஆகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டெவலப்மெண்ட்டை நோக்கி நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்மளோட டெவலப்மெண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்றப்ப we have to focus. Next thing, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு சடனாக ஆங்கர் வருதா, so let us start to do breathing exercises. அதே போல் சிலர் எப்போ பார்த்தாலும் நான் வந்து சோகமாகவே இருக்கணுன்றதுக்காகவே சோகமாக இருப்பாங்க. அவங்களையெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து சோகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தாங்க லாஸ். நம்ம அந்த நிமிஷம் நம்ம சந்தோஷத்தை நம்மளே நம்மளை கெடுத்துக்கிறோம். ஸோ மெடிடேஷன் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு வாக்கிங் போகலாம். இன்னொரு விஷயம், நம்மளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு நம்ம வயிறை எப்பயுமே ஃபுல்லாக வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சடன் ஆங்கர்லேருந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாங்க. ஸோ நிறைய சயின்டிஃபிக்கலாகவும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நம்ம வந்து பசி இல்லாமல் இருந்தோம் அப்படின்னாவே கொஞ்சம் கோவங்கள், இந்த நெகட்டிவ் தாட்ஸில் இருந்தெல்லாம் நம்ம கொஞ்சம் வெளியே வரலாங்க. ஸோ கொஞ்சம் நம்மளும் நம்மளை பாசிட்டிவாக வச்சுட்டு நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா ஓவர் திங்கிங், கொஞ்சம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணால் மட்டும்தாங்க முடியும். இது நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம நம்மளுக்காக வாழலாம்.